ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்து இந்த ஆண்டோட ஒன்பதாவது மாதமான ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு எச்சரிக்கை இருக்கும், ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். அதன்படி இந்த ஒன்பதாவது மாதமும் பல எச்சரிக்கைகளை சிறப்புகளை கொண்டு வரும். அந்த வகையில் ஒரு எச்சரிக்கையான நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய ஏழாம் தேதி. அன்னைக்கு வந்து தமிழ் மாதம் ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய மூன்றாவது கிரகணமானது நடக்குது. நடக்கக்கூடிய கிரகணம் என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னா சந்திர கிரகணம் தான் நடக்க போகுது. கிரகணங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஒரு எச்சரிக்கையானதாக கிரகணமானது குறிப்பிடப்படுது. கிரகணங்கிறது ஒரு வருடத்துக்கு நான்கு டைம் நடக்கும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம். அதன்படி இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி முதல்ல சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஒவ்வொன்று நடந்தது. இப்போ அடுத்ததாக இன்னும் ரெண்டு கிரகம் மீதம் இருக்குல்ல, அந்த கிரகணமானது இப்போது நடக்க இருக்கு. அதில் ஃபஸ்ட்டு சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு தான் ஆவணி மாதத்துடைய பௌர்ணமி. அன்னைக்கு வலுவாக கிரகணம் நடக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்தினால என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா கிரகணம் நடக்கக்கூடியதுனால நம்ம லைஃப்பில் என்ன நடக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுதான் ரொம்ப நம்ம லைஃப்பில் வந்து பெரிய தாக்கத்தை வந்து நம்ம அனுபவிக்காமல் தப்பிக்க முடியும். ஸோ கிரகணம் நடக்கிறது நமக்கு சாதகமாக இருந்தால் ஓகே, பாதகமாக இருந்தால் அப்போ கண்டிப்பாக நம்ம ராசிக்கு பலனை தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோவை மேச ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கிரகணத்துடைய விளைவை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி ஆகஸ்ட் இறுதி வந்து முடிந்து இப்போ செப்டம்பர் மாதம் பிறந்திருக்கு. செப்டம்பர் மாதத்தில் முதல் வாரத்திலேயே இந்த ஆண்டுடைய சந்திர கிரகணமானது நடைபெறுது. கிரகநிலைகள் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணத்தில் ஐந்து ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சு பார்க்கணும். சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி கரெக்டாக இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடைகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு மூணு ஆறு மணி நேரத்துக்கு முன்பு வயிற்றை காய போடணும். ஃப்ரிட்ஜிலிருந்து எதையுமே எடுக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் கிரகணத்தின் போது ஏதாவது வச்சு சாப்பிட்றது அதுவும் ஆபத்து.
அப்புறம் காலையில் கிரகணம் முடிந்தவுடன் புதிதாக சமைத்து தான் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்ணும். ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படும். இந்த முறை சந்திர கிரகணம் வந்து கும்ப ராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் வலுவாக பயங்கரமாக நிகழ இருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கேது நிழல் கிரகங்கள்னு சொன்னாலும் விஷத்தன்மை கொண்ட ஒரு எச்சரிக்கையான கிரகங்கள் என்று சொல்லலாம். சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பே இந்த ராகு கேதுகள் தான். அதனால தான் இந்த கிரகணத்தின் போது உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்கிறத சொல்கிறேன். அதுவும் கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த கிரகணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சிலர்லாம் நீங்கள் உணவு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் தர்பை புல்லை போட்டு வைங்க. அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்பதால் இந்த டைம் சுப தெய்வங்களுக்கு பலம் இருக்காது. இதன் காரணமாக தான் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கற்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்படுது. அதனால தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் தர்பை புல் போட்டு வைங்கிறத சொல்கிறேன். ஸோ தர்பை புல் வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். கண்டிப்பாக தர்பை புல்லை இந்த நாளில் பயன்படுத்துங்க. அப்புறம் கும்பராசியில் கிரகணம் நிகழ்கிறதுனால திரிகோண நிலையில் இருக்கக்கூடிய மிதுனம், துலா, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ஐந்து ராசிக்காரங்க மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் புரட்டாதி, விஷாகம், புனர்பூசம், சதயம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த டைம் எச்சரிக்கையாக இருக்கிறது முக்கியம். சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள், அரசு பணியில் இருக்கிறவங்கெல்லாம் மேச ராசிக்காரங்க அதிகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா நாடுகளில் தலைவர்களுக்கு கூட கண்டம் இருக்குது. ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்கு கண்டம் இருக்குது, அப்போ நமக்கு கண்டம் இல்லை அப்படின்ட்டு சொல்லி அசால்ட்டாக இருக்கக்கூடாது. மெயினாக வந்து பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு பாதிப்புகள் வரும். அதனோடு தமிழ்நாடு உள்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கு கண்டம் இருக்குது. கண்டிப்பாக பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க விமானத்தில் பயணம் செய்வதை அவாய்ட் பண்ணுங்க. ரொம்பவே இந்த வருட கிரகணம் வந்து சரியாக வந்து அமையலை. ஸோ கிரகணம் இந்த டைம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் கிரகணத்துடைய எச்சரிக்கையை பார்த்தோம். இப்போ உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசி அஸ்வினி, பரணி, அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தில் கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிறத முதல்ல சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தகிரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சனி, அயனசைன போகஸ்தானத்தில் ராகு, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. இப்படி வள வருதுல்ல, இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
வாங்க பலன்களை பார்க்கலாம். ஸோ நேர்மையாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய மேச ராசிக்காரங்க நீங்கள் எடுத்த காரியத்தை சிரத்தையோடு செய்யணும். இந்த கிரகண டைம் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரத்தால் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளணும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உண்டாகும். ஆனால் அஷ்டமத்து சனியால் தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை கிரகணத்திலிருந்து தவிர்ப்பது நலம் தரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவீங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். ஸோ உறவினர் மூலம் காரியங்கள் எதையும் நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா முயற்சி பண்ணாலும் தாமதமாக இருக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே மன வருந்துபடியான சூழ்நிலை இந்த டைம் ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதுல வாங்காவதற் போல் இருப்பார்கள். எனவே எல்லாரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்கணும். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். வீண் மனக்கவலை உண்டாகும். அது மட்டும் பெண்கள் அந்த மனக்கவலையை போக்கிக்குங்க இந்த கிரகணத்திலிருந்து. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கோ. ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படும். உடன் பணிபுரியவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு தான் ஆபத்து. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைய முடியும். எதிர்ப்புகள் வந்து குறையும். பணவரவு கூடும். அதனால் பணவரவு கூடும்போது பிஸ்னஸ் பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால் மேசராசிக்காரங்க அரசியலில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கண்டிப்பாக படிப்பில் ஒரு பக்கம் கவனம் செலுத்தணும். அப்புறம் அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடனே போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகர்களிடம் ஆலோசனை கேளுங்க. அப்புறம் பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு துணிச்சலாக எதையும் செய்தீங்கன்னா இந்த கிரகணத்திலிருந்து வெற்றி பெறுவீங்க. வீண் அலைச்சல்கள் காரிய தடை ஏற்பட்டாலும் தடை நீங்கி காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சியை கைவிடாதீங்க. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு கிரகணத்திலிருந்து உடல் சோர்வு மனக்குழப்பம் ஏற்படும். செலவு கட்டுக்குள் இருக்க தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்க நிறைய கவனமாக செய்யணும். அப்போ தான் நன்மை தரும். ஸோ தேவையான பண உதவியும் கிடைக்கும். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்துணை பலன்களாக இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.